வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இந்த கலியுகத்தில் வாராகி தேவியின் வழிபாடு அனைவரின் கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய வழிபாடாக இருக்கு. வாராகியை மனதார நினைச்சு வழிபாடு செஞ்சாலே நம் துன்பம் எல்லாம் நிச்சயமாக வாராகி தேவியினருளால தீரும். குறிப்பாக எதிரி தொல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய 7 தலைமுறைக்கும் நிச்சயமாக இருக்காது. நம்பிக்கையோடு வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க வாராகி தேவியை உங்க வீட்டுல நிரந்தரமாக இருக்க வைப்பதற்கு மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த வழிபாட்டிற்கு தேவையான பொருள் ஒன்னே ஒண்ணுதாங்க. மிக மிக எளிதாக நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நீங்க நாட்டு மருந்து கடையில போய் மரக்கட்டை மஞ்சள் அப்படின்னு கேளுங்க. கட்டை மாதிரியே இருக்கும், பாக்குறதுக்கு நல்ல மஞ்சள் நிறத்துல இருக்கும். அதை ஒரு சிறிய துண்டு, ஒரே ஒரு துண்டு வாங்கிக்கோங்க. நிறைய வாங்கணும்லாம் கிடையாது, ஒரு துண்டு மட்டும் வாங்கிக்கோங்க. வாங்கி கொண்டு வந்து உங்க வீட்டுல அதை நல்ல சுத்தமான தண்ணீர்ல அலம்பிட்டு அது மேல நல்ல மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு ஒரு தட்டுல கொஞ்சமா மஞ்சள் கலந்த அரிசி பரப்பி அதன் மேல் அந்த மஞ்சள் கட்டையை வச்சு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாராகி தேவியின் சிலை அல்லது படம் அல்லது தீபம் ஏற்றி அதற்கு முன்னாடி வச்சிருங்க. ஏன்னா ஒரு சிலர் வீட்டுல சிலை அல்லது படம் வைத்து வழிபடுறது இல்ல, தீப வழிபாடு தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. தீபத்துக்கு முன்னாடி வைக்கலாம், தவறே கிடையாது. படம் இருக்கு, சிலை இருக்கு, அப்ப நான் தீபம் ஏத்த வேண்டாமா அப்படின்னு கேட்காதீங்க. தீபம் ஏற்றி வச்சு இந்த வழிபாட்டை தொடங்குங்க. உங்க வீட்டுல மஞ்சள் அரிசியில இந்த கட்டைக்கு போட்டு வச்சாச்சு. மனதார வாராகி தேவியை உங்க வீட்டுல தங்கணும்னு சொல்லி வழிபாடு செய்யுங்க. என் கஷ்டமெல்லாம் தீர்க்கிறதுக்கு தாய் போல் என் கூடவே இருக்கணும்னு சொல்லி மனதார வேண்டுங்க. 11 நாள் அந்த கட்டையானது வாராகி தேவியோட படத்துக்கு முன்னாடியே இருக்கட்டும். டெய்லி காலையிலும் சாயங்காலம் விளக்கு பொருத்தி அந்த கட்டையை தொட்டு கும்பிடுங்க. அதன் பிறகு 12வது நாள் எடுத்து காலையில அதை உங்க வீட்டு நிலைவாசல்ல ஒரு மஞ்சள் துணியில கட்டி வச்சிருங்க. குலதெய்வத்தோடு சேர்த்து வாராகி தேவியும் உங்க வீட்டுல நிரந்தரமாக குடியிருப்பாங்க. மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். அதிகபட்சம் 30 ரூபாயில இருந்து 40 ரூபாய், ரொம்ப அதிகமா பாத்தீங்கன்னா ஒரு 70 ரூபாய் 80 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். பரிகாரமும் பாத்தீங்கன்னா எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் தான். இதை நீங்க தொடங்குறதுக்கு நாள் நட்சத்திரமே பார்க்க வேண்டாம், நாளைக்கே செய்யலாம். மாத விளக்கா இருந்தா செய்யக்கூடாது. தீட்டு காரியங்களுக்கு போனீங்க அப்படின்னா அந்த வழிபாடு செய்யக்கூடாது. இப்ப நான் சொன்ன வழிபாட்டுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.